சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டு.
Hi friends, welcome back to our channel. Raja வந்து இன்னொரு கார்ல வந்துகிட்டு இருக்காரு. ராணி இந்த கார்ல போய்கிட்டு இருக்கு. நாங்கெல்லாம் சுமதி கார்ல தான் போய்கிட்டு இருக்கோம்.
இளவரசி இந்த கார்ல வராங்க.
இளவரசியா ராஜா அந்த கார்ல போறாரு, ராணி இந்த கார்ல, இளவரசி எங்க கூட வந்துகிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் Sivagangai போய்கிட்டு இருக்கோம்.
துணை ராணி
ம் துணை ராணி Sivagangai தான் போய்கிட்டு இருக்கோம். ராம் யோகா வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சேர்ந்து, ஆமா எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு போறோம்.
எத்தனை போய்க்கிட்டு இருக்கோம்.
மகிழனை பார்த்துட்டு வரலாம்.
நான் நீ பார்க்கவே இல்லைல்ல, அதனால நீங்க
ம் மகிழனை பா பார்க்கறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் போன வாரமே போகக்கூடியது. பாப்பாவுக்கும் சரி, இங்கே லாஸ்ட் டைம் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்போ பயங்கர ஃபீவர் ஆயிருச்சு. சளி தண்ணி சேராமல் ஒத்துக்காம போயிருச்சு. அதனால பாப்பா உடம்ப கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வாரம் Madurai வர வேண்டிய வேலை இருக்கா, சரி அவங்களே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான். இது வரைக்கும் ராமயோகா வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் போனதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போகிறோம். சரி தம்பிக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன், இன்னும் நான் பார்க்கல. சரி நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் இந்த காரில் போய்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏ சுரேந்திரன்
வாங்க வாங்க வாங்க.
வரோம் வரோம் வரோம்.
அந்த கார்ல அவங்க, இந்த கார்ல நம்ம. ட்ரெண்ட்ஸா
அன்னைக்கு போய் எடுத்தோம்ல, இங்க வரல. இல்ல சென்னை சில்க்ஸ் என்னமோ துர்கா எல்லாரும் போய் எடுத்தோமே,
இந்தடி
நல்லா இருக்கு.
நாங்க எடுத்தது.
Thanks சொல்லு அப்பாவுக்கு.
Thank you, Daddy. Hi.
என் கையே எவ்வளவுதான் வரும்.
I can.
Thank you சொல்லு.
Thank you.
உன் பேர் என்ன?
Go.
இன்னொரு
Go.
அண்ணா உங்க சூப்பரா இருக்கும், நாங்க பாத்துருக்கோம். உங்க நல்லா இருக்கும்.
உங்க பையனை காணா?
பையனுக்கா வெள்ளையா?
ஹாய் சொல்லுங்க. ஹாய். Hi. Bye.
நான் வந்து அது யாரு சொன்னாங்க, பெண் தோழியா, மணப்பெண் தோழி, அது மாதிரி ராணியோட தோழி.
பெண் தோழி, ராணியோட தோழி, சின்ன ராணி, சின்ன ராணி. இந்த பாட்டுக்கெல்லாம் யாரும் காப்பிரைட் கொடுக்க மாட்டாங்க.
தெரியாது அக்கா எப்படி எடுத்துருக்கா சைலண்டா.
எடுக்கவே இல்ல. நீ பாடினதெல்லாம் எடுக்கல, கடைசி ஃபினிஷிங் எடுத்துக்கிட்டு இருக்கு.
அதுதான்
அதான் எடுன்னு சொன்னேன்.
ஓகே, அணைஞ்சு போய் போயிட்டு இருக்கோம்.
ஓகேவாக்கா?
அம்மாவுக்கு தெரியல பண்டு போச்சு வச்சு கொடு.
மாமதுரா
One eight two six.
ஐயோ.
புலிமான
புலிமானை வேட்டைதான் ஆடிடுமே காட்டில்.
Sivagangai entry ஆயிட்டோம். இது எந்த ஊர் சுமதி?
Sivagangai தான்,
Sivagangai தானா இல்லை வேற ஊரா?
Sivagangai தான்.
Sivagangai உள்ள நுழைஞ்சிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் வரது Sivagangai. ஆல்ரெடி வந்திருக்கோம்ல சுமதி, ஒரு டைம் நைட்டு வந்தோமே ராம் யோகா வீட்டுக்கு.
எப்போ வந்த? ஆமா, நைட் ஒரு தடவை சர்ப்ரைஸ் ஆகுது.
ஆ நைட்டு ஒரு மணிக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணணும்.
அந்த பழைய வீடு இருக்கிறப்ப. ஆமா, பழைய வீடு இருக்கிறப்ப,
ஆனால் அந்நேரத்துக்கே கிளம்பிட்டேன். அதனால நைட்டு அந்த ரூட்டெல்லாம் தெரியலை. ஆமாம், ரூட்டெல்லாம் தெரியலை, அப்படியே கிளம்பி.
பழைய வீடு இருக்கிறப்ப.
பழைய வீடு, இதுக்கு முன்னாடி இருந்த வீடு.
ஆ இப்போ புது வீட்டுக்கெல்லாம் வந்து வந்தது இல்லை.
ம்.
பகல்ல வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் Sivagangai க்குள்ள வர்றது.
ஹலோ,
ஆ எங்க இருக்கீங்க?
அவங்க பொண்ணு பின்னாடி பெட்ரோல்ல போட்டுட்டு இருக்கோம், நான் வந்துடுறோம்.
அதுக்குள்ள வந்துட்டியா?
ஆமா ஐயா,
பரவாயில்லையே. சரி சரி வா, அங்கதான் நிக்கிறோம். சேர்ந்தாப்புல போகலான்னு தான்.
இந்த மாதிரி ஏன்டா போக முடியாது, நீங்க போங்க, கொஞ்சம் லேட்டா வந்துட்டு இருக்கோம்.
இங்க பின்னாடி நிக்கிறேன்.
ராஜா ராஜா இல்லாம மகாராணி ரொம்ப தவிக்கிறாங்க.
அப்படியா, சரி வந்துடுறோம்.
சீக்கிரமா ஒன்னா போகலாம்.
சரி சரி பாக்குறேன்.
ஆ சரிப்பா.
அண்ணே சொல்லு.
ஆ லொக்கேஷன் போட்டுட்டு முட்டி சந்துக்குள்ள வந்து நிக்கிறோம்.
போலாம்னு நினைக்கிறேன். போலாம்க்கா, போக முடியாதா?
முட்டி முட்டி மெயினுக்கு வந்துட்டோம்.
அதுதான்
போலாம் இரு, போலாம் போலாம். கரெக்டாக போகுது. ஆ இப்போ தெரியும் எனக்கு. முற்றடி போய் ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுக்கணும், அவ்வளோதானே?
எதுக்கும் நான் வச்சுக்கிறேன் மேப்பை. அப்படிதான் பின்னாடி கொடுத்தேன். ஆனா இங்க இருந்து பார்த்தாலே தெரியும் உங்க வீடு
ஆமாம்,
தனியா தெரிஞ்சு போனதா ரொம்ப.
இருக்கிறதுலே ஒரு உயரமான வீடு எதுனா அவங்க
ஆஹ் உயரமா ரெட் இல்ல ஹைட்டு
அப்பெல்லாம் இல்லை, உயரம்லாம் நிறையா.
நான் பார்த்தது.
தனியா தெரியும் வீடு.
மகிழன் இல்லம் தனியாக தெரியும்.
Magizhan illam போட்டு ரெட் கலர் அது தனியா தெரிஞ்சிச்சு. புண்ணியாச்சரியம் வந்தப்போ கூட தெரியல, இப்ப சூப்பரா இருக்கு வெளிய இருந்து பார்க்க. இது தனியா
சுரக்குளம், சூரக்குளமா?
சூரக்குளம் ரெட்டு
ஆ ஒயிட் வித் ரெட்.
இங்க பாருங்க வந்தாச்சு.
ஆ நாளைக்கு கொடுத்துரு சிஸ்டர்.
இங்கிட்டு வந்து
என்ன
ஒரு ஒரு வியூ எடுத்தாதான் நல்லா இருக்கலாம்.
ஆமா.
எல்லா மகிழன் இல்லனுக்கு மகிழனை பார்க்க வந்தாச்சு.
எஸ்.
நமக்கு முன்னாடியே வந்து யாரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சுரேந்திரன்.
சுரேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டான்.
நாய் பாரு, ராஜபாளைய நாய்.
சிப்பிப்பாறை.
ஓகே, Sivagangai ராம்யோகா வீட்டுக்கு மகிழன் இல்லத்துக்கு வந்தாச்சு. நம்ம பின்னாடி வந்தவங்க இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. கேட்குறப்பெல்லாம் பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர், ஆனால் இன்னும் வந்த பாடு இல்லை. சாய்ச்சி எல்லாம் செம்ம தூக்கம், ஒரு தூக்கமே போட்டு எந்திரிச்சிட்டா. தூக்கம் போதுமா? மகிழன் தெரியுமா சாய்? மகிழன் பார்த்துருக்கோம்ல வீடியோஸ்லலாம். பார்க்கலாமா மகிழனை? பார்க்கலாமா? ஆ ம் மகிழனுக்கு உடம்பு சரியில்லைல்ல, காலில் அடிபட்டுருச்சுல. ஆ தெரியுமா உனக்கு? வருகிறோம், அவங்க வருவாங்கன்னு தான் வந்துட்டோம்.
கல்ல வாட வருதுன்னு கேட்டியா நீ? நானும் கேட்டேன்.
கடலை வந்து தான் சிந்த ஒரு பொண்ணு கொடுத்தானா.
உரிச்சு சாப்பிடலாம்.
இப்பதாக்கா வே- மகி கேட்டேன், நான்லாம் அவ்வளோ கடலை சாப்பிட மாட்டேன், வயிற்று வலிக்குதுன்னு.
எனக்கு வேற வயிறு.
கடலை பார்க்க ஆசை வருது இல்ல, அதான் வாசத்துக்கே ஆசை வருது.
எடுத்து சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்சம் வேக தம்பி.
இன்னும் ஆஃப் பண்ணிட்டேன், ரொம்ப ஸ்மெல் வரும், ஆஃப் பண்ணிட்டேன்.
அதனால நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு ஊத்த வேணாம், மூணு ஊத்த வேணாம், ரெண்டரையா ஊத்திட்டேன் நான்.
ஆனா வந்து ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு, ஒரு டம்ளருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி.
சோறு கேட்டா கஞ்சா வச்சு கொடுப்ப நீ.
ஏய், அது
ஆமா, மூணு டம்ளர் ஊத்தணும், நாலு டம்ளர் ஊத்தணும். கஞ்சா, கஞ்சி கஞ்சி.
எப்படினாலும் குழந்தைங்க நம்ம கஞ்சி அரைச்சு தானே கொண்டு வந்துருவோம்.
புது மாப்பிள்ளை பாத்துங்க, முத
மொத மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை.
கையெடுத்து கும்பிட்டுருங்க. பொண்ணா பொம்பளையா? பொண்ணு யாரு தெரிஞ்சா நல்லா இருக்குன்றது அது பொம்பளையா இருக்கு. போட்டோ நிறைய போட்டோஸ் இருக்கு.
எல்லாரும் அந்த வீடியோகிராஃபர் ஆயிட்டாங்க.
எல்லாம் வீடியோ.
எங்க பாப்பா பாரு.
நான் யாரை பார்த்து சொல்றேன்? எல்லாமே
ராணி welcome பண்ணிட்டாங்க.
இப்ப வந்து பொண்ணு டான்ஸ் ஆடி டீ கொடுப்பாங்க.
நல்லா இருக்கு.
பொண்ணு யாருன்னு கரெக்டா கெஸ் பண்ணுங்க.
புது பொண்ணா கொடுங்கப்பா.
ஓ, இங்க பொண்ணை கண்டு கெஸ் பண்றதே கொஞ்சம் கஷ்டம் தான். யாரு பொண்ணு?
வரும்போது போனாரு ஆப்போசிட்ல.
சுமதி
மறுபடி சுமதி எங்க போச்சு?
அப்படிலாம் இல்லடா, நான் எப்பனா வருவேன். என்ன வாய் வேற பக்கம் போகுது.
கீர்த்தி யார்?
நல்ல வேளை சீக்கிரம் வந்தீங்க. அதே டீ எடுத்துட்டு
ராஜா, ராஜா.
ஆ.
பொண்ணு சரியில்லை.
ஒன்றும் தெரியல.
முத மாப்பிள்ளைக்கு தான் நீ கொடுக்கணும்.
மாப்பிள்ளை அங்க இருக்காரு.
அக்கா, என்கிட்ட என்ன சொன்னீங்க? டான்ஸ் ஆடணும்னு சொன்ன- சொன்னீங்கல்ல.
அது வெள்ளி வெள்ளி சொம்பு.
சொ- சொம்பு சொம்புல சொம்புல டீ இல்லையா?
யார் போட்டதா?
டீ நல்லா இருக்கு ஆரி.
நீ கூட நல்லா தான் இருக்கும். லாஸ்ட் டைம் குடிச்சதுல.
அண்ணன் குடிக்காம சொல்றீங்களே.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை புடிச்சிருக்கான்னு கேளுங்க.
பொண்ணு பிடிக்கல, டீ.
கொஞ்சம் ஆறு
சூடு பண்ணி தரவா?
இருக்கட்டும், குடிச்சிட்டோம்.
மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட தனியா
அவங்க வெயில்ல சூடா வந்திருக்காங்க. அப்ப நம்ம சூடா கொடுக்க கூடாது.
கூலிங்கா கொடுங்க.
அப்ப இது கூல் காப்பியா?
டீ, ஆ, டீ தான்.
ஏமா, பொண்ணு இவ்வளவு நேரம் இங்க நின்னு பேசக்கூடாது. நாங்க போய் இண்டு இப்படி பண்ணலாம்.
அக்கா, போய் பின்னாடி சொல்லுங்க.
ஒட்டி வச்ச மல்லிகை மொட்டு அந்த மாதிரி.
இல்ல, நம்ம மூணு இது அஞ்சுட்டே இருப்பாரு.
கூப்பிட்டுச்சுனா.
இரு வாரேன்.
அவ்வளவுதான், நாலு தான் இருக்கு.
எது வேணும்?
ஏய், எப்படி ஓபன் பண்ணணும்?
இருந்தாலும் விளாண்டாலும் பிள்ளைங்களுக்கு எதுக்கும் கொடுக்க மாட்டான். அவன் தான் விளாடணும்.
சண்டை காடு போடுவாங்க.
இது பொம்பளை பிள்ளைங்கள கொடுத்தானே ஆகணும்.
ப்ரோ, முக்கியமா அவனுக்கு அந்த பிள்ளைகளை பிடிக்கும். பசங்கிட்ட அவனே அந்த மாட்டான். லட்சுமி மயங்கெல்லாம் சண்டை காடு போடுவாங்க ரெண்டு பேரும்.
சிகப்பு கலர்.
அது மாதிரி இவன் காலு சரியில்லை. அவன் நல்லா இருக்கும்போது பக்கத்துலயே வர மாட்டான் மைதர்ஸ். இவன் பக்கத்துலயே வர மாட்டான். இவன் இவன் சே, அவ்வளவு சேட்டை செஞ்சேன். இன்னைக்கு வந்து அவன் பக்கத்துல வரும்போது அவன் பக்கத்துல இப்ப வர்றேன், காலு கட்டு போட்டிருக்கான்ல, என்ன பண்ணுவான்? அவன் பக்கத்துல வருவான். ஆனா இவன் பொருளை அவன் கேட்பேன், அவன் பொருளை இவன் கேட்பேன். அந்த காடு போட்டான் இவன் ஒரு நாலு நாளைக்கு வச்சு சமாளிக்கவே முடியல.
ஏன் வரல? அது திருவுனா ஒரு திருவு.
திருவு இந்த குடு.
மாத்தி திருவுங்க, மாத்தி திருவுனா
இந்த வருது.
எனக்கு பண்ணி கொடுங்க.
இந்தா.
சும்மா ஜல்லி மாதிரி மேல அப்படியே வரும் திருவ திருவ.
போதும், நிறைய திருவிட்டு சாரு. இது கூட சாரு சாரு.
குக்குடு மாதிரி.
இல்ல, அவன் சாப்பிட்டா.
உங்களுக்கு உரைக்க போகுது.
அண்ணா, நீயும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. Same dress. ரெண்டு பேரும் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன் எனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ராம்யோகா வீட்டில் தான் இருக்கோம். இப்போ வீட்டிலேருந்து நம்ம கிளம்பலான்னு இருக்கோம். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நான் சொல்லியே ஆகணும். நான் நிறைய பேர் வந்து நிறைய கேள்வி வந்து வச்சுருந்தீங்க. எல்லாருமே போய் ராமயோகா தம்பியை போய் பார்த்தாங்க, நீங்கள் ஏன் போகல, உங்களுக்கு சொல்லவே இல்லையா, உங்களுக்கு அவங்களும் நீங்கள் பேசிக்க மாட்டீங்களா? அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து அடிபட்டு இருந்தது, நீங்கள் ஜாலியாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் தம்பியை போய் பார்க்கல, உங்களுக்கு அதோட அது முக்கியமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக எல்லாருமே போனாங்க, நாங்கள் மட்டும் போகலான்னு மாதிரி கேட்டிருந்தீங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி சமையல் போக முடியல. எங்களுக்கு வேறு வேறு வேலை இருந்தது, நிறையா ஒர்க் இருந்தது, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுதான் மெயினான ரீசன். வேலையை தவிர்த்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நல்ல ஒரு குட் பர்சன், தம்பி தங்கச்சி அந்த மாதிரி தான். நானுமே அந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது சண்டையாட்டுக்கோ எதை பேசிக்கிறதில்ல, எல்லாமே போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. அஸ்வின் சார் போனாங்க, எல்லாமே பார்த்தாங்க, நீங்கள் ஏன் போய் பார்க்கல அப்படின்னு கேட்டீங்க. எங்களால் வந்து அந்த சமயத்தில் போக முடியல, அதுதான் மெயினான ரீசனு. மற்றபடி வந்து எங்களுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் கேள்விப்பட்டேன், ரூபியுமே சொன்னா, ரூபியுமே அழுத, ரொம்ப ஃபீல் பண்ணா, நம்ம குழந்தைக்கு அந்த மாதிரி ஆயிருந்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தா. அதனால் வந்து எங்களுக்கு வர முடியல. இப்போ வந்து நாங்கள் வேற ஒரு வேலையாக வந்திருந்தோம். சரி கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும் இல்லை, பாலாகீர்த்தி, சுமதி, அப்புறம் சுரேந்திர, அனிதா, அப்புறம் அஸ்வின் சார் எல்லாமே வந்திருப்பாங்க. சரி நாங்கள் போகிறோம்னா சரி அப்போ அவங்களும் வரட்டும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைமே அவங்க வந்திருந்தாங்க, எங்களால் வந்து வர முடியல. மற்றபடி எங்களுக்கும் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்போ நம்ம எல்லாமே எப்படி இருப்போம் அந்த மாதிரி தான். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னால் வந்து சொல்லி அவன் அந்த நேரம் நாங்கள் சொல்கிறோம். இப்போ தம்பிக்கு வந்து பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டம், எனக்கு அது பார்க்கும்போது ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ தம்பிக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கால் ரெடியாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ரெண்டு கட்டம் நம்ம போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் ரெடி ஆயிரும் கண்டிப்பாக வந்து நான் நானுமே வந்து கடவுள்கிட்ட பேர் பண்ணிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் வந்து கிளம்புறோம்னா நம்ம திருப்பி திருப்பூர் வர போகணும், ரொம்ப நைட் ஆயிடுச்சு.
அப்புறமா நாளைக்கு
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணே.
ஊருக்கு போயிட்டு மெசேஜ் போடு.
ஆமாண்ணே.
உள்ள விட்டே படிக்க விடுங்க. சரிண்ணே.
சரி வரேன் சிஸ்டர், போயிட்டு வரேன்.
பாய், கவனமா போங்க.
வரேன். பாய் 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 சொல்லு மாமாக்கு.
ஏன் அழுகு அழுக கூடாது?
அழக்கூடாது, அவங்களுக்கு கை சேவ் பண்ணும், அதனால.
பெரிய புள்ள நீ.
சரி சாப்பிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ்
அவளுக்கு நீங்க கையை கொடுங்க, வச்சுக்கோ வாயில.
இந்த வீடியோ வந்து இதை பிடிச்சி முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye.